எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. பிரசன்னம் ஆருடம். இந்த ஆருடம் சொல்கிறது, ஆருடம் என்பது அதீத பலம். ஆருடம் தான் இந்த செகண்டில் என்ன விஷயம் நம்ம பண்ணுறோன்னு சொல்கிறத ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடிய விஷயம். எப்போதுமே பிரசன்னத்துக்கு அன்றைய நாளுடைய கிரக அமைப்புகளை நம்மளுக்கு தரவாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சதுன்னா அற்புத மகான் குருமார்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால், நம்மளுடைய வாக்கு பலிதம் சரியாக இருந்தால் நிச்சயமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பலிக்கும். இதை ஒவ்வொரு நாளும் நான் உணர்ந்து கொண்டே இருக்கேன். எனக்கு இந்த பிரசன்னத்தை சொல்லிக் கொடுத்த குருமார்களுக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கணும். எனக்கு இந்த பிரசன்னத்தை மிக தெளிவாக சொல்லிக் கொடுத்த என்னுடைய குருநாதர் ஊமை ஜோதிடர் ஐயாவை இந்த நேரத்தில் நான் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். எல்லாரும் தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க, பாதுகாப்பாகவும் கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த தீபாவளி இன்றைக்கு நிறைய இடங்கள்ல மழை, நிறைய இடங்கள்ல மழை. அது சில பேருக்கு சிரமங்களை கொடுத்துருக்கு. இந்த மழை என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த மழை வரக்கூடிய அதீத கனமழைக்கான ஒரு எச்சரிக்கை. அதனால் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக வேலூர், சென்னை, பாண்டிச்சேரி, கடலூர் மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த டிசம்பர் மாதத்தில் கரண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீண்ட தூரம் பிரயாணத்தில் ஏற்படக்கூடிய நெரிசல்கள், ரயில் சம்பந்தப்பட்ட, குறிப்பாக ரயில் அதி கனரக வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனம், கவனம், கவனம். கடலோரத்தில் இருக்கக்கூடிய டூரிஸ்டில் கடலில் போய் குளிக்கிறது, ஃபால்ஸில் போய் குளிக்கிறது, குறிப்பாக பதினாறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இது எல்லாமே இந்த வருடம் டிசம்பர் மாதத்துக்குள்ளே இந்த நிகழ்வுகள் சில மோசமான நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சமீபத்தில் நடந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம். சமீபத்தில் என்னுடைய வண்டி கொஞ்சம் பழுதாயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மெக்கானிக் ஷெட் பக்கத்தில் தான் இருந்தது. இந்த மெக்கானிக் ஷெட்டை வண்டியை தள்ளிட்டு கொண்டு போய் விட்டேன். என்ன என்ன ஏதோ அடைச்சிருக்கு போல இருக்குது அப்படின்னு மெக்கானிக் சொன்னார். சார், ஒரு மூணு மணி நேரம் ஆகும் அப்படின்னாரு. மூணு மணி நேரம் ஆகுமா? சரி, நம்ம பக்கத்தில் ஒரு கடை வரைக்கும் போகலான்னு சொல்லிவிட்டு அங்கே வந்த ஒரு ஆட்டோக்காரை நிப்பாட்டுறேன். முதல் ஆட்டோக்காரன் இப்போ நிற்க நிற்கல. இரண்டா இரண்டாவது ஆட்டோக்கார் வந்து உள்ள பேசஞ்சர் இருந்தாங்க. ஆனால் அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் இங்கேருந்து நீங்கள் இருக்கக்கூடிய பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்குது, நான் இறக்கிவிட்டு வந்துடுவேன், நீங்கள் யாரையும் கூப்பிடாதீங்கன்னு சொன்னார்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர வரைக்கும் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்னு சொல்லிட்டு செல்ஃபோன் எடுத்து சும்மா பிரசன்னம் போட்டு பார்த்தேன். அந்த பிரசன்னத்தில் சுக்கிரன் மட்டுமே தான் வந்து ரொம்ப பலமாகவே இருந்தார். சரி ஓகே, நம்ம ஏதோ ஒரு விஷயம் இந்த சுக்கிரன் சொல்ல வருது, என்ன சொல்ல வருது என்ன சொல்ல வருது எனக்கு ஒரு குழப்பம். அந்த சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். இப்போ சமீபத்தில் நடந்ததுங்க. இன்றைக்கி சுக்கிரன் கன்னியில் இருக்கார். நான் சிம்ம ராசியில் இருக்கும்போது பார்த்தது. சிம்மத்தில் சுக்கிரன் வந்து கேதுவோடைய நட்சத்திரம் மக நட்சத்திரத்தில் இருக்கார். எனக்கு இது என்ன என்னமோ சொல்ல வருது அப்படின்னு மனதுக்குள்ளேயே அப்படியே யோசிச்சு கொண்டே இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் அந்த ஆட்டோக்கார் வந்தாருங்க. அந்த ஆட்டோக்கார் வந்தோடனே என்ன நான் ஏறிட்டேன். என்ன இந்த அட்ரஸுக்கு போகணுன்னு சொல்கிறேன். அவர் என் கூட, சார் ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்து வெயிட் பண்ணதுக்கு. ஏன்னா அவருக்கு அந்த ஆட்டோ ஓட்டணும், பேசஞ்சர், பணம் தேவை என்பது நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு வாடிக்கையாளரை ரொம்ப கையாளக்கூடிய விதத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவருடைய நெற்றியில் குங்குமம் வச்சுருந்தார். நான் கேட்டேன், உங்கள் பேர் என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டேன். என்னுடைய பேர் வந்து மணி அப்படின்னாரு. ஓகே சரி, நீங்கள் இன்ஜினியரிங் ஏதாவது படிச்சிங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாம், இன்ஜினியரிங் படித்தேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கணும். அந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு அந்த பொண்ணு உங்களை விட்டு கோச்சிக்கிட்டு அவங்களுடைய மாமா வீட்டுக்கு போய் உட்காந்துட்ருக்கணும். அது சார்ந்த ஒரு தொந்தரவோடு இன்றைக்கி நீங்கள் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா அப்படின்னு நான் கேட்டேன். கேட்ட உடனே வண்டியை உடனே ஆஃப் பண்ணிட்டாருங்க. உடனே அந்த செகண்டே ஓரமாக நின்றுட்டார் வண்டியை. நின்றுட்டு திரும்பி பார்த்துட்டு என்னை மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தார். பார்த்துட்டு நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டார். இல்லைங்க என்ன ஸோ அது அதை பற்றி உங்களுக்கு என்ன அப்படின்னு நான் கேட்டேன். சொன்ன விஷயம் சரிங்களா தப்புங்களான்னு கேட்டேன். சரிதாங்க சார். சாருன்னு சொன்ன இடத்துல அடுத்தப்புறம் ஐயான்னு மாதிரி சொ சரிதாங்க ஐயா அப்படின்னு. அப்புறம் நான் சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துக்கு போயிட்டேன். அந்த இடத்துக்கு போய் ஒரு நண்பரை சந்திச்சுட்டு அந்த ஆட்டோ வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன். அவர் என்ன பண்ணார்னா, என்னுடைய பேர் கேட்டார். நான் ஆத்ம பிரகாஷ்னு சொன்னேன். அதை போய் கூகுளில் போய் அடித்து பார்த்துருக்காரு. அடித்து பார்த்தோன்னே நம்மளுடைய யூடியூப் சேனலுக்குள்ளே அந்த லிங்க் போயிருக்கு. வரக்குள்ளே யூடியூப்பில் ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம் எடுத்து பார்த்தார். பார்த்துட்டு நான் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை பற்றியும் பேசுகிறேன், அமானுஷம் சார்ந்த விஷயங்களை பற்றியும் பேசுகிறேன், சித்தர்களை சார்ந்த விஷயங்களை பற்றியும் பேசுகிறேன் அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அந்த வரக்கூடிய அந்த அரை மணி நேரத்தில். மறுபடியும் நான் வந்து வண்டி எடுக்கிறதுக்கு அந்த மெக்கானிக் ஷெட்டுக்கு போனோம். அந்த ஆட்டோவில் ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன்.
அப்படி அந்த ஆட்டோவில் ட்ராவல் பண்ணிட்டு வந்துருக்கும்போது, சார் நீங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க, எப்படி சார் இது சொன்னீங்க அப்படின்னு கேட்டார். சார் உங்கள் பேர் மணி. மணி அப்படின்னு யார் பேர் வந்தாலும் வீட்டுக்கு பக்கத்தில் லவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்களே லவ் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. இல்லைன்னா மணின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர் என்ன பண்ணும்னா வீட்டுக்கு பக்கத்தில் லவ் பண்ண வைக்கும். இல்லை மணின்னு சொல்லக்கூடிய குடும்பத்தில் இருக்கிறவங்க லவ் பண்ணுவாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது மணி இருந்தாலும் லவ் பண்ணுவாங்க. அப்போ காதல் சார்ந்த விஷயங்களும் மணி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில் பிரிவினை என்பது கண்டிப்பாக நடக்கும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பெயர் கொண்ட எல்லாருக்குமே இது வேலை செய்யும். வேலை செய்யாமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி அவங்க மாமா அப்படின்னா ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த மணின்னு சொல்கிறவங்களுக்கு தாய் மாமா இல்லை மனைவியோடைய தாய் மாமா இவங்கள் சார்ந்த தொந்தரவுகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா நீங்கள் ஓட்டக்கூடியது ஆட்டோ. இந்த ஆட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் ஆட்டோ. அப்போ இன்றைக்கி சுக்கிரன் இன்றைக்கி கேது ஸ்டாரில் போயிட்டுருக்கார். கேது பிரிவினைக்கான ஒரு கிரகம். இதை அடிப்படையாக வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன். இதை நான் அவர்கிட்ட சொல்லலை, அவர்கிட்ட நான் இந்த இந்த ரூல்ஸ் எல்லாம் நான் வந்து எடுத்து சொன்னேன். அவருடைய அசந்து போயிட்டார். அப்புறம் ஒரு விஷயம் சொன்னேன், நீங்கள் என்றைக்கு இந்த குங்குமம் நெற்றியில் வைக்க ஆரம்பிச்சிங்களோ அன்னைக்கிலேருந்து உங்களுக்கு பிரச்சனை தான். இனிமேல் குங்குமம் வைக்காதீங்க, விபூதி வைக்க ஆரம்பிங்க, இல்லைன்னா வைக்காமே இருங்க, அது உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நெற்றியில் எதுவுமே வைக்காமல் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக சுக்கிரன் நிச்சயமாக விருச்சகத்திலேயோ இல்லைன்னா துலாத்திலேயோ தான் இருக்கணும். இந்த ரெண்டு கட்டம் தாண்டி இருக்காதுன்னு சொன்னேன். இருக்கேன்னா இருக்காதுன்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. உடனே அவர் ஜாதகத்தை எடுத்து செல்ஃபோனில் காட்டுற, கரெக்டாக விருச்சகம் உட்காண்ட்ருக்கு, சனி ஸ்டாரில் உட்காண்ட்ருக்கு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் என்ன பண்ணணும்னா நீ நீங்கள் ஒரு ஆறு மாதங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஆறு மாதங்கள் வெயிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் மனைவி உங்கள் மனைவி அவர்களுடைய தாய் மாமா மூலியமாக திரும்ப உங்ககிட்ட வந்து சேருவாங்க. நீங்கள் எந்த பரிகாரமும் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், இதுவே போதுமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பைசா கொடுத்து இறங்கி வந்துட்டேன். இன்றைக்கும் காலையில் எழுந்திரிச்சு தினமும் குருஜி வணக்கம், வணக்கம் குருஜி, வணக்கம் குருஜின்னு இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கார். நிச்சயமாக அவரை கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலை நான் பேச வைக்கிறேன். அவங்க மனைவி வந்துடட்டும், வந்தவுடன் பேச வைக்கிறேன். ஏன் வரும்னு சொன்னேன் தெரியுங்களா? இன்றைக்கி சுக்கிரன் விருச்சகத்தை நோக்கி தான் வந்துட்டு இருக்கார். மனைவி கண்டிப்பாக வருவாங்க. கொஞ்சம் விருச்ச இன்றைக்கி வந்து கன்னியில் நீச்சமாக இருக்கார் சுக்கிரன். ஆனால் அவங்க அவங்க மனைவியோட மனசில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அலைவாஞ்சிக்கிட்டே இருக்கும். புருஷனை போய் சேரலாம், சேர்ந்துக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ட்ரவர்சி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படி அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அவசரப்பட்டு உங்கள் மனைவிக்கு கால் பண்ணிடாதீங்க, ஒரு மூன்று மாதம் கழித்தா அவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு கால் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
அவரும் நிறைய பேரை அவர் தெரிந்த நண்பர்கள் மூலியமாக ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்கள், ஐயா கரெக்டாக சொன்னார், எதுவுமே வெறும் பேரை மட்டுமே வச்சு அத்தனை விஷயம் அடிச்சிட்டாரு, அப்படியே ஆடி போயிட்டேன் அப்படின்னு நம்மளும் ஒரு பக்கம் புகழ் பாடிட்டு இருக்கார். நான் சொல்கிறேன், இது எல்லா புகழும் என்னுடைய குருமார்களே போய் சென்றடையும். சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம், நான் சொன்ன இந்த பெயர் கொண்டவங்க சரியா தவறா நீங்களே சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி. ஏன்னா என்னுடைய குருமார்கள் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என் குரு சொன்னது என்றைக்கும் வீண் போகாது. அதே மாதிரி யார் வீட்டில் மணி, மணிமாறன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷ், அதுக்கப்புறம் பிரசாந்த்து, அதுக்கப்புறம் வந்து கிஷோர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுரேஷ், இந்த இந்த பேர்கள் கொண்டவங்கெல்லாம் காதல் திருமணங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இல்லைன்னா இவங்க வீட்டில் காதல் திருமணம் செய்வார்கள். தற்சமயம் இன்றைக்கி வந்து இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு பிரசன்னம் சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் டெய்லரிங் சார்ந்த விஷயங்களுக்கு ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டீச்சர்ஸ் டீச் பண்ணுறவங்கள பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஸ்கூல் ஸ்கூலில் டீச் பண்ணுறவங்க, இல்லை காலேஜில் டீச் பண்ணுறவங்க, இல்லை டியூஷனில் டீச் பண்ணுறவங்கள இன்றைக்கி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அதை சார்ந்தான விஷயங்கள் இன்றைக்கி உங்கள் காதுகளில் வரும். இவங்க சம்மந்தப்பட்ட போர்டோ, உங்கள் சம்மந்தப்பட்ட ப்ரேயர் பலகையோ, இல்லை யார் மூலியமோ இந்த தகவல்கள் இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு தெரிய வரும். இதெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆச்சரியம்தான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நொடியும் ஏங்கிக் கொண்டிருக்கு. என் வாழ்க்கையில் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் செய்த அந்த அற்புதமான விஷயங்கள் இன்றைக்கி நிறைய பேருக்கு பயனடைஞ்சிருக்கு. சில பேர் கேட்குறாங்க, என்ன சார் ஒரு வீடியோ போடுறீங்க, பத்து நாள் ஆகுது, பதினஞ்சு நாள் ஆகுது வர்றதுக்கு, எப்போ பேசணும்னு இந்த பிரபஞ்சமும் அற்புத மகானும் உத்தரவு கொடுக்குறாங்களோ அப்போது பிரசன்னம், வீடியோ பேசுகிறது, இதெல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கி காலையில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் பிரசன்னம் பார்க்கறதுக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்னால் கொடுக்க முடியல. ஆல்ரெடி ஆன்லைனில் ஒரு நூறு பேருக்கு அப்பாயின்மெண்ட் பார்க்கணும், அதுவும் பார்க்க முடியல. ஏன்னா இது பணத்துக்காக நம்ம பண்ணலை, பிராப்தம். அந்த பிராப்தம் அமையும் போது கண்டிப்பாக செய்கிறோம். நண்பர்களே, ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் என்றைக்கும் மனசில் வச்சுக்கோங்க, எந்த ஒரு காரணத்தை கொண்டும். அதே மாதிரி இன்றைக்கி திருமணம் சார்ந்த விஷயங்களை பற்றியும் பேசுவீங்க, சொல்ல மறந்துட்டேன். திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே திருமணம் சார்ந்த விஷயங்கள், டீச்சிங் சார்ந்த டீச்சிங் சார்ந்த விஷயங்கள், டெய்லரிங் சார்ந்த விஷயங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஓட் ஓடிபி இருக்கு இல்லைங்களா, அது சார்ந்த ஒரு தொந்தரவுகளும் வர்றதுக்கு சில பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, நிறைய விஷயங்களை பற்றி பேசணும், அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே பேசுகிறேன். இந்த அனுபவம் என் வாழ்க்கையில் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பட்டது. சம்மந்தப்பட்டவங்களுக்கும் ஒரு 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 அவ்வளோ ஆனந்தமாக அவர் இன்றைக்கும் நம்ம பார்த்த உடனே எனக்கு இப்போ சொல்லுவார், இந்த மாதிரி நீங்கள் என்ன நம்மளுடைய விஷயந்தான் பேசியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்னு பேசுவார். சரி, எல்லாம் என்னுடைய குருமார்கள் எல்லாருக்கும் எல்லா விதமான சந்தோஷம் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் நன்றி. நன்றி சொல்ல சொல்ல தான் வாழ்க்கையில் நிறைய பக்குவ நிலைகள் வரும். எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்வது என்பது மிக ஒரு பரிகாரமாகவே ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க. நன்றி சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கை நல்ல விஷயங்கள் நடக்கும். சரி, தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.